Hi hello guys, welcome to Mister Super Gaming. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃப்ரீ ஃபயர் வீடியோ தான். வாங்க வர வர வரலன்னு பேசாமல் நேராக வீடியோக்குள்ளே போவோம். தம்பி எடிட்டர் கொஞ்சம் அந்த ஷார்ட்ஸை போ இது போடுப்பா, இன்ட்ரோ போடுறா, இல்லை போடுறா. ஓகேங்க, அப்படியே நம்ம இது பக்கம் இறங்கினோம். அது பேர் ரைஸ் மில் பக்கம் ஏதோ இறங்கினோம். அப்படியே இறங்கிக்கிட்டே இருந்தால் கூட ஒன்று ஒருத்தன் இறங்குனான். அதை பார்த்துட்டு அப்படியே இறங்குனோம். இறங்கி சைடில் பார்த்தா இங்கே ஒரு இறங்கலான்னு பார்த்தேன், கீழே வலிக்கிட்டு விழுந்துட்டேன். ஓகே ஸோ அப்படியே போகலாம் வாங்க. மக்களே, இன்னும் யார் யார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவெல்லாம் அப்பப்போ டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, நம்ம இதில் ஏறிக்கலாம். அப்படியே போயிட்டுருக்கோம். இங்கே ஒருத்தர் இருக்கான். கன்று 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 காசு எடுத்தாச்சு. ஓகே, கன்று கன்று இல்லை இங்கே, கன்னும் இங்கே எங்கேயுமே கன்று இல்லைங்க. எனிமே மட்டும் வந்தான் என் ஜோலிக்காரி. இங்கே ஒரு கன்று இருக்குது. ஓகே, எடுத்தாச்சு. வாங்க போவோம். அங்கே ஒருத்தர் இறங்குறான். போடு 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 போடு, அடி அடி போடு, ஹெட் ஷாட். வர்ற மாதிரிங்க எனக்கு வர்ற மாதிரி. ஓகே, எங்கள் லூட் அடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு லூட்டும் இல்லை. ஓகே, இப்படி போகலாம் வேணா, மேலே ஏறுவோம். ஓகே, மேலே ஏறிக்கலாம். மேலே வர மாதிரி சவுண்டு கேட்குது. இந்த அங்கே ஒருத்தர் இருக்கான் பாருங்க. டேய் வாடா டே, இங்கே ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஓகே, நம்ம உட்காங்க போகிற போட்டுக்குவோம். போடு போடு போடு. என்னங்க இவனுங்க இவ்வளோ முக்கியம் இவனுங்க. போடு போடு, வேறு மாதிரிங்க. ஓகே, அடிச்சாச்சு, லூட்டில் அடிச்சாச்சு. இங்கே ஒருத்தன் இன்னொருத்தர் நான் பார்த்தேன். அங்கே ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அடிச்சிட்டான். ஓகே, நம்ம ஹெல்ப் பண்ணிக்குவோம், வரட்டும். நம்ம உட்காங்க போட்டுக்குவோம். அப்போ அவன் வந்தால் பார்க்க மாட்டான். போடு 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 போடு. எங்க நம்மகிட்ட ஏகே தான் இருக்குது, அழுத்தி பிடிங்க. ஓடுறாங்க ஓடுறாங்க, நமக்கு ஒரு அடிமை சிக்கிக்கிச்சே. ஓடுறாங்க, மேலே ஓடுறான். ஓகே, இங்கே நம்ம நிற்போம், இங்கே நிற்போம், வருவான். ஓகே, வந்ததுக்கப்புறம் ஆனால் போவோம், போய் அடிச்சிடலாம். என்ன இன்னும் வரல, ஏன் ஆளை காணோம்? சரி காணோம், வாங்க போவோம் நம்ம. ஏதாவது வண்டி கிடைக்கும்னு பார்க்குறேன். சரி மேலே போய் அடிக்கலாம், இருங்க. மேலே போய் அடித்ததுக்கப்புறம் வேணால் பார்க்கலாம். ம் சுற்றி வருவோம் நம்ம. இங்கே ஒருத்தனையும் காணோம். இங்கே ஒரு கிரனேட் இருக்குது, இதை எடுத்துக்கலாம், யூஸ் ஆகும்.
ம் ஓகே, இங்கே ஓகே உட்பேக்கர் இருக்குது, எடுங்க. போடு போடு போடு. நினச்சி பார்க்குறேன், நினச்சி டக்குன்னு வந்துட்டான். இவன்ட்டு அதே கண்ணு தான் இருக்குது. ஓகே, இங்கே இன்னொருத்தன் பாருங்க, எல்லாம் வரவனுங்களே ஏகே. என்னடா உனக்கு க்ளோவால் போட சொன்னால் எனக்கு க்ளோவால் போட்டுருக்கோங்க. போடு. ஓகேங்க. ஓகே, என்கிட்டலாம் இந்த இடத்துல எவனோ மறுபடியும் நடக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. எங்கே எவன் இருக்கான்டா தெரில. எவனோ சொல்கிறான், அந்த இங்கே ஒரு பீஸ் வருதுங்க, போடு. வேற மாதிரிங்க. ஓகே ம் ஓகே, கன்னு மாற்றி எடுத்தாச்சு. ஓகே, போயிடலாம், போகலாம் வாங்க. ஓகே, மறுபடியும் சொல்கிறேன், யார் யார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ சீக்கிரமாக ரீச் ஆகும். கீழே எவனோ இருக்கானா, கீழே எவனோ இருக்கான். வண்டி ஏதாவது இருந்தான்னு பாருங்கள். வண்டி ஏதாவது இருந்தால் போயிடலாம். ஜோன் வேறு சிங்க் ஆக போகுது, அதனால தான். ஓகே, இங்கே இங்கே எந்த வண்டி இல்லை நினைக்கிறேங்க. ஓகே, இங்கே குதிச்சு பார்ப்போம், கொஞ்சம் தூரம் அப்படியே போய் பார்ப்போம், இங்கே ஏதாவது வண்டி கிடைக்குதான்னு. இங்கே எங்கே வண்டி இல்லை. அச்சமில்லை அச்சமில்லை, ஓடு. இப்படியே ஓடிட்டே இருக்கணுங்க அந்த கடைசி வரைக்கும். ஓடி போய் பார்ப்போம் ஏதாவது கிடைக்குதான்னு. உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பண்ணுவேன். ஓகேங்களா? ம் ஓகே, நம்ம இங்கே வந்தாச்சு. இங்கே ஒரு வண்டி இல்லை. வண்டி ஏதாவது இருக்குன்னு பார்த்தா எந்த வண்டி இல்லை. இல்லை கரீனா, எங்கடா வண்டி? ஓகேங்க, இப்போது வண்டியே இல்லை. ஓகே ப்ரோ, இங்கே தான் இத்தனை ராலியெல்லாம் நிற்கிது, எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அது எடுத்து போக முடியாதுங்க. ஆமாங்க. சரி, இங்கே ஜிப்லைன் இருக்குது, ஏறி போயிடலாங்களா? ஓகே, ஏறி போயிடலான்னு தான் நினைக்கிறேங்க. போயிட்டாலாமா வேணாமா, போகலாமா வேணாமா, ம் போகலாமா வேணாமா, ம் போவோம். ஏய், வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி அப்படியே போவோம். எவனாவது எனிமி இருக்கானான்னு பார்த்துட்டு போவோம். இங்கே இறங்கிக்கலாம். ஓகே, இங்கே இந்த காயின் எடுத்துக்கலாம். ஓகே, போகலாம் வாங்க.
அங்கே அதான் வண்டி இருக்கா பார்த்துட்டு அப்படியே லூட் அடிச்சுட்டு போயிடலாம். இல்லை போவோம். வண்டி வண்டி இல்லைங்க, வண்டி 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 இல்லைங்க வண்டி. ஓகே போவோம், போய்கிட்டே இருப்போம். அங்கேயும் எந்த வண்டியும் இல்லை. சரி மேலே போவோம் வாங்க. மேலே இந்த வண்டியும் இல்லை, இங்கே எந்த வண்டியும் இல்லைங்க. ஓகே இங்கே போகிறதுக்கு பின்னாடி ஒரு வண்டி இருந்தாலும் இருக்கும். அந்த வண்டி ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். எமோட்டு ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஓகே இங்கே நமக்கு ஒரு ஆட்டோ ஆட்டோ நிற்கிதுங்க. ஆட்டோ வாங்க, நம்ம ஆட்டோக்காரனாக மாறுவோம். ம் ஏ ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நான் என் ரூட்டுக்காரன் நல்லவங்க காரன். இதுக்கு மேலே பாடினவங்க அதில் இந்த ரத்தம் வந்துடும். இதோட பாட்டு நிப்பாட்டிட்டு வண்டியை எடுத்து கிளம்புவோம். வண்டி சரியில்லைங்க. இங்கே ஏதோ சண்டை நடக்கும் போல். இருங்க கொஞ்சம் கீழே போய் பார்ப்போம். ம் இங்கே ஏதோ சண்டை நடக்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஆமாங்க இங்கே சண்டை நடக்குது. இந்த சண்டையில் நம்ம கொஞ்சம் அப்படி தள்ளி போயிட்டா பரவாயில்லைங்க, ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ நம்மளை ஒருத்தனை சுட்டாங்க, வண்டி நவர மாட்டேங்குதுங்க. ஆமாங்க. ஓகே கைஸ், வண்டியை கொண்டு வரலாம் வாங்க, போகலாம் போகலாம் போகலாம். வண்டியை விட்டு வந்து சொல்லியாச்சு. ஓகே வண்டி எவ்வளோ அடி வாங்க முடியுமோ அடி வாங்குதுங்க, நல்லா வண்டி அடி வாங்குதுங்க. உங்களுக்கு இப்போ ஃப்ரீ ஃபயரில் பிடிச்ச வண்டி எந்த வண்டின்னு சொல்லுங்கள். ஆட்டோவா பைக்கா மான்ஸ்டர் ட்ரக்கான உங்களுக்கு சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே வண்டி ஏறுது ஏறுது ஏறுது. இங்கேயே வண்டி விட்ருவோம். மேலே எவனாவது இருந்தால் போய் சும்மா டப்பு டப்புன்னு டப்பு டப்புன்னு முடிக்கலாம் வாங்க. ஓகே அப்படியே போவோம். எவனோ இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாரும் இல்லையா? இருக்கானா? ஓகே அங்கே எவனோ இருக்கான். நம்ம இந்த எங்கே ஒருத்தன் எவனோ போயிட்டுருக்கான் இருங்க. ஓகே எஸ் எஸ் கைஸ் முடிச்சாச்சு. வேறு எவன் எங்கே இருக்கான்? இந்த பக்கம் எவனோ அடிக்கிறான். எங்கே ஒருத்தன் எவனோ இருக்காங்க. போடு. ஓகே நம்ம லூட்டில் அடிச்சாச்சு. வேறு எவனாவது இங்கே வேறு எவனாவது இருக்கானான்னு பார்க்கணுங்க. லூட் அடிச்சாச்சு. வேறு யாரும் இந்த அங்கே ஒருத்தன் வராங்க ஓடி. இருங்க நம்ம ஸ்கோப் போட்டு டம்மு டம்முன்னு வைப்போம். ஓகே கைஸ் அடிச்சாச்சு. ஓகே இங்கே ஒருத்தன் ஓடி வரான்.
ஓகே, அடிச்சாச்சுங்க மறுபடியும் இவனையும். இங்கே என்னடா, யாரா நீங்கெல்லாம்? டேய் என்னடா என்னங்க இங்கே பாருங்க, எவ்வளோ எத்தனை பேர் போகிறானுங்கன்னு. டேய் என்னடா பண்ணுறீங்க? ஓகே, நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல அடிதடி தாங்க வர மாதிரி. நம்ம கொஞ்சம் ராங் ரேஞ்சில் இருக்கானுங்க அவனுங்கெல்லாம். கொஞ்சம் ஸ்கோப் போட்டு அடித்தோம்னா வேறு மாதிரி விழுகும். ஓகே, அடிச்சு வச்சுக்குவேன். இன்னொருத்தன் அங்கே ஓடுறான். இது எப்படி இப்படி கூட்டமாக ஓடுறானுங்கன்னு தான் தெரில. என்னாச்சு? பின்னாடி ஜோன் வருதுங்க, அதனால தான் எல்லாம் கூட்டமாக ஓடுறானுங்க. நான் அங்கே ஒருத்தன் நின்று என்னை அடிக்க பார்க்குறான். நம்ம இப்படி போவோம். எவனோ இங்கே வரான், யாரும் எவன் வரான்னு தான் தெரில. சரி இருங்க உட்காந்து பார்ப்போம். நானும் உட்காந்து உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்தேங்க, அப்படியே உட்காந்துட்டேன். சரி இங்கே எவனோ வந்தான், டக்குன்னு க்ளோவால் போட்டேன். அப்படியே நின்றுச்சுங்க கேமு, அப்படியே நின்றுச்சு. சரி கைஸ், கேம் அப்படியே ஹேங் ஆகி நின்றுச்சு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வது உங்களுடைய Shankar. Tata, bye bye, see you. ஆனால் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க இப்படி நின்றுக்குச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.